அனைவருக்கும் வணக்கம். Welcome to Meena'sMenu. சென்ற 2 வருடங்களைப் போலவே இந்த வருட மார்கழிக்கும் மார்கழி ஸ்பெஷலாக அனைவரின் உள்ளங்களையும் கொள்ளை கொள்ளும் ஆயர்பாடி கண்ணன் கதை, 63 நாயன்மார்கள் கதை, கோலங்கள், பிரசாதங்கள் என்று நம் சேனல் களை கட்டப் போகிறது. அனைத்தையும் பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண், பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண், அச்சுதாமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமः. பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. உலகில் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்கும் போதெல்லாம் தர்மத்தை நிலைநாட்டி என் பக்தர்களை காப்பதற்காக நான் மீண்டும் மீண்டும் அவதரிக்கிறேன் என்று பகவான் கூறுகிறார். அவ்வாறு பகவான் ஸ்ரீ விஷ்ணு எடுத்த அவதாரங்கள் 10. அவை மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம் மற்றும் இந்த கலியுகத்தில் கல்கி அவதாரம் ஆகியன ஆகும். இதில் ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம் என்பது மிகவும் சுவாரஸ்யமானது. கிருஷ்ணர் குழந்தை பருவத்தில் புரிந்த குறும்புகளும் லீலைகளும் கேட்போரை பரவசத்தில் திளைக்க வைக்கும். சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் மிகவும் விரும்பி கேட்கும் கதை கண்ணன் கதை என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. இனி ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம் ஏன் நிகழ்ந்தது என்பதையும் அவரின் அவதார சிறப்புகளையும் பார்ப்போம். பூமியில் அசுரர்களின் கொடுமை தாங்க முடியாமல் பூமாதேவி மும்மூர்த்திகளில் ஒருவரான பிரம்மாவிடம் சென்று முறையிட்டாள். பிரம்மாவும் பூமாதேவிக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறி சிவன் மற்றும் ஏனைய தேவர்களையும் அழைத்து கொண்டு வைகுண்டத்தை அடைந்தார். அங்கு ஸ்ரீ விஷ்ணுவை அனைவரும் துதிக்கத் தொடங்கினர். பிரம்மாவும் தியானிக்கத் தொடங்கினார். அச்சமயம் பிரம்மாவின் காதுகளில் விஷ்ணுவின் குரல் ஒலித்தது. அசுரர்களை அழிப்பதற்காகவும் என் பக்தர்களை காப்பதற்காகவும் வசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனாக கிருஷ்ணனாக நான் அவதரிப்பேன். அச்சமயம் எனக்கு உதவியாக தேவர்கள் அனைவரும் யதுகுலத்தில் பிறப்பார்கள். கவலை வேண்டாம் என்று கூறி மறைந்தது.
இதை கேட்டதும் பிரம்மா இதை அனைவரிடமும் இந்த விஷயத்தை கூறினார். இதை கேட்டு அனைவரும் மிகவும் சந்தோஷப்பட்டனர். அவரவர் இருப்பிடம் நோக்கி மிகவும் மகிழ்ச்சியோடு சென்றனர். வசுதேவருக்கும் தேவகிக்கும் நடந்த திருமணத்தின் சிறப்பை பற்றியும் கம்சனுக்கு அசரீரி விடுத்த எச்சரிக்கை பற்றியும் மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை நாளை பார்க்கலாம். அடுத்து வருவது கோலம், நாயன்மார்கள் கதை, பிரசாதம்.
நம் கலாச்சாரத்தில் முக்கிய பங்கு வகிப்பது கோலங்கள். தலைமுறை தலைமுறையாக நமக்கு வந்து கொண்டிருக்கும் பாரம்பரியம். வீட்டின் அழகுக்காக மட்டுமில்லாமல் கோலம் போடுவது நம் உடல் நலனையும் மனநலனையும் காக்கிறது. மார்கழி மாதத்தில் 30 நாட்களும் சின்ன சின்ன கோலங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வாசலில் போட வசதியாக இருக்கிறது. 5 புள்ளி மாவிலை கோலம் நமக்கு எல்லாம் தெரியும். அதே புள்ளிகளை வைத்து விதவிதமாக போடலாம். வண்ணங்களும் சேர்த்தால் அழகான கோலம் ரெடி. கோலத்தின் கணித பண்புகள் கணினி விஞ்ஞானத்துறையில் பயன்படுத்தப்படுகிறது. கம்ப்யூட்டரில் பல ஆராய்ச்சிகளுக்கும் நம் அன்றாடம் போடும் கோலங்கள் பயன்படுத்தப்படுகிறது. கோலம் பல மாநிலங்களில் வெவ்வேறு பெயர்களில் வழங்கப்படுகிறது. ரங்கோலி, ஆல்பனா, முக்லு என்றெல்லாம். கோலம் போடுதல் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா இல்லாமல் இந்தோனேஷியா, தாய்லாந்து, மலேசியா, இலங்கை போன்ற நாடுகள் வரை பரவியுள்ளது.
இன்று பொடி உடை மார்பினர் என்று தொடங்கும் சம்பந்தர் தேவாரத்தை தெரிந்து கொள்வோம். இப்பதிகத்தில் சம்பந்தர் பெருமானின் திருவடிகளை காண்போம், திருவடிகளை சேர்வோம், திருவடிகளை தொழுவோம் என்று 10 பாடலின் இறுதி வரிகளில் பாடி அருளியிருக்கிறார். முதல் வரிகளை இப்பொழுது படிக்கலாம். மீதி வரிகளை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கிறேன். எல்லோரும் படித்து சிவனருளை பெறுவோம். பொடியுடை மார்பினர் போர்விடை ஏறி பூதகணம் புடைசூழ கொடி உடை ஊர் திரிந்து ஐயம் கொண்டு பல பல கூறி வடிவுடை வாழ் நெடுங்கண் உமைபாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர் கடிக்கமழ் மாமலர் இட்டு கரை மிடற்றான் அடி காண்போம். நாம் எல்லோருக்கும் திருவெம்பாவை தெரியும். சற்று வித்தியாசமாக மார்கழி மாதம் தேவார பாடல்களை தெரிந்து கொள்ளலாமே என்று ஒரு சிறிய முயற்சி. இதுவரை ஒவ்வொரு பிரதோஷத்தின் போதும் பிரதோஷத்தின் பெருமை, மகிமை, பிரதோஷ வகைகள், பாட வேண்டிய பதிகங்கள் என அனைத்தையும் தெரிந்து கொண்டும் படித்தும் மகிழ்ந்தோம். கூடவே நாயன்மார்களின் பக்தியின் ஆழத்தையும் தொண்டின் சிறப்புகளை பற்றியும் ஒருவர் ஒருவராக பார்த்து வருகிறோம். இனிமேல் மார்கழி மாதத்தில் தினமும் மற்ற நாயன்மார்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கடந்த பிரதோஷத்தில் மெய்ப்பொருள் நாயனாரை பற்றி பார்த்தோம். சிவனடியார்களை சிவனாக எண்ணி வணங்கி வந்த வீரமிக்க அரசர் மெய்ப்பொருள் நாயனார். அவரை வீரத்தினால் வெல்ல முடியாத முத்தநாதன் தந்திரத்தால் சிவனடியார் வேடத்தில் வந்து அவரை கொன்றான். அவன் உயிருக்கு தீங்கு வராமல் காத்து மற்றவர்களையும் திருநீற்றின் பெருமையை காப்பீர் என உயிர் துறந்தார் நாயனார். முத்தநாதன் அவரை கொன்றாலும் அவருடைய கொள்கையால் முத்தநாதனை வென்றுவிட்டார் நாயனார். இதனால் தான் வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருள் நாயனார் என்றார் சுந்தரர். இப்பொழுது விறன்மிண்ட நாயனாரை பற்றி பார்க்கலாம். மலைநாடு என்று அழைக்கப்படும் சேரநாட்டில் செங்குன்றூர் ஊரில் வாழ்ந்த அடியவர் விறன்மிண்டர். சிவனடியையே எப்பொழுதும் தியானித்து மற்ற பற்றுகளை அறுத்து அன்பே வடிவாய் வாழ்ந்து வந்தார். அடியார்கள் மீது கொண்ட பக்தியிலே ஒப்புயர்வற்றவர். இவர் சிவபெருமான் உறையும் ஆலயங்களை தேடி சென்று வழிபட்டு வருதலை வழக்கமாக வைத்திருந்தார். அப்பொழுது முதலில் சிவபக்தர்களை தொழுது பாதம் பணிந்து வணங்கிய பின்தான் இறைவனை தரிசிக்க செல்லுவார். இதுதான் அன்றைய மரபும் கூட. அடியவர்கள் தான் முதலில், பின்னரே ஆண்டவர் என்ற கொள்கையில் உறுதியாக இருந்தார்.
நாயனார் பல ஆலயங்களை தரிசித்து திருவாரூரில் வந்து தங்கினார். அடியவர்கள் கூட்டத்தில் தாமும் ஒருவராக இருந்து தியாகேச பெருமானை வணங்கி வழிபட்டு வந்தார். அப்பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் புற்றிடம் கொண்ட நாதரை வழிபட வந்தார். அவர் உள்ளே வரும்பொழுது தேவாசிரிய மண்டபத்தில் இருக்கும் அடியவர்களை பார்த்தார். இவர்களுக்கு தொண்டு செய்யும் நாள் எந்நாளோ என்று எண்ணி நேரே கோயில் உள்ளே சென்றார். இதை பார்த்த விறன்மிண்டர், முதலில் அடியவர்களை வணங்கிவிட்டுத்தானே இறைவனை வழிபட வேண்டும். அடியவரை வணங்காது அலட்சியமாக செல்லும் சுந்தரனை நாம் புறம் தள்ளுவோம். இத்தகைய சுந்தரனை வலிய ஆட்கொண்ட சிவனையும் புறக்கணிப்போம் என்று கூறினார். இவர்கள் இருவருமே அடியவர்களுக்கு புறம்பானவர்கள் என்றார். இதை கேட்ட சுந்தரர் மிகவும் மனம் வருந்தி சிவபெருமானை தொழுது நின்றார். இறைவன் சுந்தரரை நோக்கி, நீ அடியவர்களை பற்றி பாடுக என்றார். சுந்தரர், இத்தகைய பெருமை மிக்க அடியவர்களை நான் எப்படி பாடுவது என்று திகைத்தார். தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன் என்று பாடுமாறு இறைவன் முதல் அடியை எடுத்து கொடுத்தார். சுந்தரர் ஒவ்வொரு அடியவர் பெயரையும் கூறி அவர்களுக்கு நான் அடியேன் அடியேன் என்று கூறி திருத்தொண்ட தொகை எனும் பாடலை பாடினார். பின் அனைவரையும் வணங்கினார். இதை கேட்ட விறன்மிண்டர் சுந்தரர் அடியவர்கள் மேல் கொண்ட பக்தியை உணர்ந்து கொண்டார். தொண்டர்கள் பெருமையை உலகம் உள்ளளவும் நிலைத்து நிற்கச் செய்தவர் விறன்மிண்ட நாயனார். சைவ நெறியில் அடியார்களே முதன்மையானவர்கள். அடியார்கள் உள்ளத்தில் உறைபவன் இறைவன். அந்த அடியார் பெருமையை உணர்ந்தவர் விறன்மிண்ட நாயனார். சுந்தரர் செய்ததை தவறு என்று கண்டிக்கும் வீரமும் இறைவனையே புறக்கணிக்கும் மன வலிமையையும் துணிவும் கொண்டதால் விறன்மிண்டர் என்னும் பெயர் பெற்றார். திருத்தொண்ட தொகை பாடல் உருவாக காரணம் விறன்மிண்டர். இதனால் பல அடியவர்களின் பெருமை பலருக்கும் தெரிய வந்தது. சிவனை வணங்கி சிவனருள் பெற்று சிவகணங்களுக்கு தலைவரானார் விறன்மிண்ட நாயனார். விறன்மிண்ட நாயனார் குரு பூஜை சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் கொண்டாடுகிறோம். அடுத்து இன்று மார்கழி முதல் நாளில் ஒரு பிரசாதம் பார்க்கலாம்.
மார்கழி முதல் நாள் இல்லைங்களா, எப்பயும் போல் சக்கரை பொங்கலோடு ஆரம்பிக்கலாம். இந்த தடவை வந்துட்டு அவல் சக்கரை பொங்கல் பண்ண போகிறேங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். அவல் ஒரு கப்பு, சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். ரொம்ப சத்தானதுங்க சிகப்பு அவல். அடுத்தது வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன் ஒரு கப்பு, நெய் ஒரு 4-5 ஸ்பூன், முந்திரி, திராட்சை, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் பொடிச்சு வச்சுருக்கேன், பிஞ்ச் ஒரு சால்ட்டு, ஏலக்காய் பொடி. நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்ச அவலில் வந்துட்டுங்க ஒரு தடவை அலசிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சிடலாங்க.
அலசிட்டு ஊற வச்சிடலாம். சும்மா கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. அந்த ஒரு கப்பு வெல்லத்தை போட்டிருக்கேன். கொஞ்சம் கரைச்சி வடிகட்டி எடுத்துட்டுலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. வடிகட்டி வச்சுட்டுலாம். பாகுப்பதெல்லாம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அவல் ஊறிட்டுருக்கோம். அவலை நல்லா புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்துட்டுலாம். அடுப்பில் வானலி வச்சுட்டேங்க. ஒரு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுடலாம். முந்திரி முதல்ல வறுத்துட்டுலாம். அடுத்து திராட்சை வறுத்துட்டுலாங்க. நல்லா அவல் ஊறிடுச்சுங்க. இது என்ன பண்ணலாம், அந்த வானலிலேயே அப்படியே வறுத்துடலாம். அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கிடுங்க. சீக்கிரம் வெந்துடும், அதுக்காகத்தான். நல்லா வெந்துருச்சுங்க. இப்போது அந்த வெள்ளை கரைசல் வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே விட்டுட்டு அதுலேயே வேக வேண்டியதுதான். வெல்லத்தோடு சேர்ந்து அவல் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, பச்சை கற்பூரம், ஏலக்காய் பொடியெல்லாம் போட்டுட்டு இறக்கிட வேண்டியதுதான். சக்கரை பொங்கல் ரெடி ஆகிட்டே இருக்குங்க. நம்ம என்ன பண்ணலாம், இந்த வறுத்து வச்ச முந்திரி திராட்சை போட்டு ஒரு கலர் கலர் எல்லாம். அடுத்து ஏலக்காய் பொடி போட்டுடலாங்க. சும்மா கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ரொம்ப போடக்கூடாதுங்க, கொஞ்சமாக போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். சுவையான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், சத்தானதும் கூட.
லாஸ்ட்டில் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருங்க. சிகப்பு அவல் சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம்.